புலம்பலில் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் என்ன சொல்றாரு? கர்த்தர் என் பங்கு, கர்த்தர் என்னுடைய பங்கு, அவர் என் பங்காளியாய் இருக்கிறார், எனக்கு வேண்டியதெல்லாம் அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. என் ஆத்துமா சொல்லும், ஆத்துமா நேசர் இடத்துல பரிந்து பேசும், ஆத்துமா நேசரோட உறவாடும். நம்முடைய ஆத்துமா அவருடைய ஆத்துமாவோடு இணைந்து விட்டால் எவ்வளவு பேரின்ப பாக்கியம் தெரியுமா? அவரிடத்துல நம்ம நெருங்க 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 பெரிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டே இருப்போம். மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டே இருப்போம். அவரிடத்துல நம்பிக்கை கொண்டிருப்பேன். நமக்குள்ள விசுவாசம் எப்படி இருக்கிறது? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நான் அவரை நோக்கி பார்க்கிறேன், அவர் ஐயாவை நோக்கி பார்க்கிறேன், ஏசப்பாவை நோக்கி பார்க்கிறேன். என்னுடைய தேவைகள்லாம் அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். எனக்கு வேண்டியதெல்லாம் அவர் வாரி இறைத்துக் கொண்டே இருப்பார். ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். அவரிடத்தில் நான் நம்பிக்கை உடையவனாய் இருப்பேன். எந்த அளவுக்கு நாம் ஆண்டவரோடு நெருங்கி இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு நாம் கர்த்தரோடு இசைந்து இருக்கிறோமோ, அப்பொழுதுதான் நாம் பேரின்ப பாக்கியத்தை பெறப்போகிறோம். நாம் ஆண்டவரிடத்தில் நெருங்கி விட்டோமா? சொல்ல முடியுமா? கர்த்தரின் பங்கு என் ஆத்துமா சொல்லும். கர்த்தரின் பங்கு என்று நீ உரிமை கொள்ள வேண்டும். கர்த்தர் தான்ப்பா எனக்கு பங்காளியா இருக்கிறார். ஏன் அவருடைய பொக்கிஷத்துக்கு நான் பங்கு. கர்த்தர் என்று நம்பிக்கை கொண்டு இருப்பேன். அந்த நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.